நம்பிக்கை. அப்பாங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நான் இருக்கிறேம்மா, நீ தைரியமாவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே அப்பா. அப்பாவை பற்றி சாதாரணமாக நினைச்சிட முடியுமா? நான் முத்துக்குமார் தான் எழுதினார். கோயிலில் சாமி கும்பிட்றப்ப இந்த சின்ன பிள்ளைக்கு சாமி தெரியாது. அப்பா தோளில் தூக்கி காட்டி சாமி பார்த்துக்கடா அப்படிம்பாரான். நான் முத்துக்குமார் சொன்னார், அப்பாவின் தோளில் ஏறி சாமி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை, ஒரு சாமியின் மீது அமர்ந்து கொண்டுதான் சாமி பார்க்கிறோம் என்று எனக்கு தெரியவே இல்லைன்னு சொன்னார். அந்த அப்பாவாக இன்னைக்கு நான் இருக்கேம்மா, நீங்க தைரியமா மேல படிச்சு வாங்க, உங்களுக்கான எல்லா வசதிகளையும் இந்த அரசு செய்து தரும் என்று ஒருவர் சொல்கிறார்னா அவர்தான் நம்முடைய தலைவர் என்பதை மறந்துடக்கூடாது. எல்லாமே இன்னைக்கு உலகத்துல எல்லாமே இந்த சமுதாயத்தினுடைய வித்துக்களாகங்க. ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு செயல்பாடுமே இந்த மக்களுக்காக, இந்த சமுதாயத்துக்காக, இதை எப்படியாவது நல்லது செய்யணுங்கிற. அது விளையாட்டு துறையில வந்தா மேலே வாங்க, பெண்கள் இந்த படிச்ச துறையில வந்தீங்கன்னா மேலே வாங்க அப்படின்னு பெண்களுக்கான ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதுன்னா நாம அதுக்கு பாராட்டணும். உண்மையாவே பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகமே பயந்த இயக்கம் இல்லை, யாருக்குமே பயந்ததா இயக்கம் தன்னுடைய வரலாறு இல்லை. அண்ணா காலத்துல வந்து அப்படிதான். அண்ணா அவர்கள் ஒரு முறை சட்டமன்றத்தில் பேசும்போது அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சி சுப்பிரமணியம் பேசினார். அவருடைய பேச்சை கேட்டு அண்ணா சொன்னாராம், சிஎஸ் பேச்சு இன்றைக்கு இயேசுவின் மலை பிரசங்கம் போல் அவ்வளவு அழகா இருந்தனார். உடனே சிஎஸ் எந்திரிச்சு சொன்னார், இயேசுவை சிலுவையில் அறைந்தது போல் என்னையும் அறைந்து விடாதீர்கள்னார். உடனே அண்ணா எந்திரிச்சு சொன்னாராம், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் அல்ல, கூடவே இருந்தவர்கள் தான். உடனே பதில் சொல்கிற ஆற்றல் அண்ணாவுக்கு அப்பயே உண்டு இல்லைங்களா? கலைஞர் அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு சட்டமன்றத்தில் இருக்கும்போது ஒரு முறை காளிமுத்தையா அவர்கள் சொல்லியிருக்காரு, தூத்துக்குடியிலே முத்தெடுக்கிறார்கள், திமுக நஷ்ட கணக்கே காட்டுகிறது, எனக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் சொன்னாராம், தூத்துக்குடியில் அரும்பாடுபட்டு முத்தெடுக்கிறார்கள், அது என்னவோ நல்ல முத்தாக வரும் என்றுதான் எடுக்கிறார்கள், அது என்னவோ காளிமுத்தாகவே வருகிறது. என்னைக்குமே பதில் சொல்கிற ஆற்றல் படைத்தவர்கள் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இன்னைக்கும் அதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் நிதி தரா தந்தாலும் தராவிட்டாலும் ஒரு தரமான ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் தந்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு என்றைக்குமே அழிவில்லை, என்றைக்குமே மிரட்சி இல்லை, என்றைக்குமே புது பாதையை நோக்கி பயணிக்க தயங்குவதில்லை. இன்னைக்கு மொழியையும் சமுதாயத்தையும் காக்கிற கட்சியாக, இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சிறுபான்மையினரை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு இன்னைக்கு இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய விஷயமே சிறுபான்மை சமுதாயத்தை இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி ஒரு பாதுகாப்பான இயக்கம் எது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால எல்லா சமுதாயத்துக்கும் பாதுகாப்பான இயக்கம், யாரையும் நாங்கள் பிரித்து பார்ப்பதில்லை என்று சொல்லி அற்புதமாக, என்ன நிறைய பேர் இருக்காங்க, நம்முடைய அன்பு அண்ணன் அவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நம்முடைய புலவர் ஐயா அவர்கள், நம்முடைய புதுக்கோட்டை விஜயாம்மா அவர்கள், இன்னும் நிறைய பேச்சாளர்கள் பேசணும்.